வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழினத்தின் விடுதலைக்காக தியாக தீபமாக மாறிய திலீபனின் நினைவேந்தல். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல்களை குழப்பும் கஜேந்திரகுமார், அம்பலப்படுத்தும் மணிவண்ணன். குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மகிந்த யுத்தத்தைப் போல் நாடு வங்குரோத்தடையும் தலைமை, கிண்டலடிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு இவ்வாரத்துக்குள் நீதி அமைச்சிடம். யாழில் விபத்தில் சிக்கிய முதியவருக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேல் தாக்குதலுக்கு அரபு லீக் அதிரடி, ஆலோசனை கூடிய அவசர கூட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகின்றது.
நல்லூர் ஆலயம் அருகே உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் இன்று காலை 9 மணியளவில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் ஆரம்பமாகும். தடை செய்யப்பட்ட அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையின் 5 அம்ச கோரிக்கைகளை 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். கடந்த 38 வருடங்களுக்கு முன்னர் 23 வயதுடைய பல்கலைக்கழக மாணவனான திலீபனின் இந்த செயல் இந்த உலகை திரும்பி பார்க்க வைத்தது. தாயக கனவுடன் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பு நோற்று 12 நாட்கள் சொட்டு தண்ணீர் அருந்தாமல் தாயக கனவுடனேயே 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி முற்பகல் 10:48 மணியளவில் உயிர் நீத்தார். தியாக வரலாற்றை நினைவுறுத்தி ஒவ்வொரு வருடமும் தியாக தீபம் திலீபனின் வாரத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழர் தாயக உணர்வெழுச்சி கோலம் பூண்டு சிவப்பு மஞ்சள் வர்ண நினைவு அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது.
தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல் நிகழ்வுகளை கஜேந்திரகுமார் மற்றும் கஜேந்திரன் தலைமையிலான அணியினர் குழப்புவதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் மக்களின் உணர்வுகளை மதிக்காது தமது எஜமானர்களுக்கு சேவகம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நினைவு வாரத்தில் நல்லூர் பின் வீதியில் தியாக தீபம் தொடர்பிலும் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாட்களில் அவர் பட்ட வேதனைகளையும் ஆவணப்படுத்தி ஆவணக்காட்சி கூடத்தை கடந்த 2 வருடங்களாக நடாத்தி வருகின்றோம். இம்முறை நாம் கட்சி கூடம் நடாத்தும் மாநகர சபைக்கு சொந்தமான காணியை எம்மை காட்சிக்கூடம் நடாத்த விடாது தடுக்கும் முகமாக சைக்கிள் கட்சியினர் அவ்விடத்தை முன்பதிவு செய்துள்ளனர். அதனால் எமக்கான அனுமதி வழங்கப்படவில்லை. எங்களுடைய நிகழ்வுகள் மிக உணர்வுபூர்வமாக அவ்விடத்தில் தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளையும் மாவீரர் நிகழ்வுகளையும் குறித்த காணியில் நடத்தி வந்தோம். இந்த நிலையில் அந்த காணியை தற்போது சைக்கிள் கட்சியினர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் அரசு தரப்புடன் இணைந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நீர்த்து போக செய்வதற்கு பல வருடங்களாக முயன்று வருகின்றனர். அதன் ஒரு அங்கமாகவே தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் நடாத்தக்கூடாது எனவும் அவரது நினைவுகளை சுமந்த ஆவணப்படுத்தல்கள் காட்சிக்கூடத்தை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக நாம் வழமையாக செய்யும் யாழ் மாநகர சபை காணியை அடாத்தாக தாமும் முன்பதிவு செய்துள்ளனர். தமது சொத்துக்களையும் மற்றும் சுய லாபத்திற்காகவும் தமிழ் மக்களை பகடைக்காய்களாக்கும் செயற்பாட்டை கஜேந்திரகுமார் அணியினர் கைவிட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலமை பரிசில்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பமாகியது.
மகையாவ பூர்ணவத்த மேற்கு கிராம சேவகர் பிரிவை சேர்ந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி ஜனாதிபதி நிதியத்தின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் போது அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவது பொருத்தமானது என்பது கண்டறியப்பட்டது. அதன் ஒரு கட்டமாக பாடசாலை மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன் முதல் கட்டமாக 28 மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டன. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹங்சன விஜயமுனி, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க, மத்திய மாகாண பிரதம செயலாளர் MA Premasinghe, கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த மற்றும் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் பரீட்சைகள் தொடர்பான கால அட்டவணையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. அதே நேரம் 2026ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதியன்று இடம்பெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான காப்போதா சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி முதல் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் திகதி வரை நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமை தாங்கிய மஹிந்த ராஜபக்ச நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்று தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை இல்லாதொழித்தவர்கள்தான் இன்று ஜனாதிபதி உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார்கள். இந்த சட்டம் தொடர்பில் நாட்டு மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு எதிர்கால அரசியலுக்கான எவ்வித தேவையும் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நாமல் ராஜபக்ஷ உட்பட பொதுஜன பெரமுனவினர் அரசியல் வெற்றிக்கான ஒரு நாமமாகவே கருதுகிறார்கள். தனது தந்தைக்காக விஜயராம இல்லத்திற்கு ஆட்களை கொண்டு வந்த நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலத்திற்கு எதிராக வாக்களிக்கவில்லை. நாட்டு மக்களை போலியாகவே ஏமாற்றுகிறார்கள். இயற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்திற்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தினூடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்தளவுக்கு நியாயமானது? இவர் யுத்தத்திற்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலையை அடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சியில் அரச ஆதரவுடன் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றன. எவ்வித நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகள் செல்வந்தர்களாயினார்கள், நாட்டு மக்கள் ஏழையாகினார்கள். நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கு ராஜபக்ஷக்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
சகல தரப்பினரும் ஒருமித்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த முடியும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அரசு அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு பொருத்தமற்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனினும் மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என்றும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை பதிவு செய்வது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் இறுதி வரைவு இந்த வாரத்துக்குள் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கையளிக்கப்பட உள்ளதாக அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ஷகுலரத்ன தெரிவித்துள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவு செய்வது தொடர்பில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சில் கூடியது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே குழுவின் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிய சட்டமூலத்தில் நடைபெறும் பிரச்சினைக்குரிய இடங்களை தொடர்ந்தும் இனங்கண்டு சட்டமூலத்தை இரண்டாவது தடவையாக ஆராயும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. சட்டமூலம் தொடர்பில் குழு தொடர்ந்து கலந்துரையாடி வருவதுடன் மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டு சட்டமூலத்தை வரைவு செய்யும் நடவடிக்கையை சட்டவரைவு திணைக்களத்தினால் முன்னெடுத்துச் செல்வதாகவும் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
நேற்று யாழில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
திருநெல்வேலி கலாசாலை வீதி பகுதியைச் சேர்ந்த வல்லிபுரம் மகாலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 5ஆம் திகதி மோட்டார் சைக்கிளில் கிளிநொச்சி சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது ஆசைப்பிள்ளை ஏற்றம் பகுதியில் துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் அவர் விபத்தில் சிக்கியுள்ளார். இந்த நிலையில் படுகாயமடைந்த குறித்த நபர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலை கண்டித்து கத்தாரில் அரபு இஸ்லாமிய தலைவர்கள் முக்கிய ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கட்டார் தலைநகர் டோஹாவில் இந்த அவசர கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டார் தலைநகரில் எவ்வித முன் அறிவிப்புமின்றி இஸ்ரேல் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் வலுத்து வருகிறது. டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனத்தை ஈட்டி தந்துள்ளது. இதனை கண்டித்து டோஹாவில் அரபு இஸ்லாமிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு கட்டார் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க மத்திய கிழக்காசிய தலைவர்கள் பலர் டோஹாவிற்கு வருகை தந்துள்ளனர். இப்போது இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பினர்களை ஓரணியில் திரட்டும் இந்த ஆலோசனைக்கு முன்பாக வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக தூதரக ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக கடும் நடவடிக்கைகள் பாயுமா என்பதை குறித்து வரைவு அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழினத்தின் விடுதலைக்காக தியாக தீபமாக மாறிய திலீபனின் நினைவேந்தல். தாயகத்தில் இடம்பெறும் நினைவேந்தல்களை குழப்பும் கஜேந்திரகுமார், அம்பலப்படுத்தும் மணிவண்ணன். குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மகிந்த யுத்தத்தைப் போல் நாடு வங்குரோத்தடையும் தலைமை, கிண்டலடிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு இவ்வாரத்துக்குள் நீதி அமைச்சிடம்.
யாழில் விபத்தில் சிக்கிய முதியவருக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேல் தாக்குதலுக்கு அரபு லீக் அதிரடி. ஆலோசனை கூடிய அவசர கூட்டம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.